They Famous நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறது சொன்னால் மிராய். இந்த மிராய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Teja Sajja அப்படின்னு சொல்லி ஹீரோ நடிச்சிருக்காப்புல. இதில் வந்து ஸ்ரேயல் வந்து அந்த அவருக்கு வந்து ஹீரோவுக்கு வந்து அம்மாவை நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து ஒரு புராண கதை மாதிரியே எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு புராண கதை எப்படி இந்த ஃபஸ்ட்லாம் வந்து இந்த சாமி படங்கள் எடுத்திருப்பாங்க. அதையெல்லாம் இப்போ தவிர தவிர்த்து இப்போது இருக்கிற காலகட்டத்துக்கு எப்படி அதை எடுத்தால் ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா படத்தை மிராய் அப்படிங்கிற படத்தை எடுத்திருக்காங்க. இது சிம்பிளாக ஒரு கதை சொல்லணும்னா இது வந்து எல்லாம் வந்து இந்த நான் வந்து நம்ம தப்பு செய்கிறவங்களை வந்து எப்படி தடுக்கிறதுக்கு உண்டான ஒரு கதை மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து பூரா அந்த மாயாஜாலம் இந்த மந்திரம் அப்படிங்கிற மாதிரி படங்களை கொண்டு போயிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஹீரோ வந்து ஒரு இடத்துல வந்து அனாதையாக அவர் வந்து ஒரு சில வேலையெல்லாம் இந்த திரு இந்த ஒரு ரவுடி வேலையெல்லாம் செஞ்சுட்டு வந்து இருப்பார். அப்போ வந்து ஒரு திடீர்னு ஒரு பெண் ஒருத்தி வந்து இது மாதிரி வந்து நான் வந்து நார்த் இந்தியாவிலேருந்து இமயமலையிலேருந்து வரேன், நான் மிராய் அப்படிங்கிறதுலேருந்து வரேன், வந்து இந்த வந்து ஒரு உலகத்தை அழிக்கிறதுக்கு ஒரு கும்பல் வந்து இது பண்ணியிருக்காங்க, அதை காப்பாற்றணும், அது உன்னால் தான் முடியும், நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவா. இவன் வந்து வரமாட்டான். கூட இருக்கிற அவங்க ஃப்ரெண்டில் வந்து நக்கல் பண்ணுவாங்க, இந்த காலத்தில் இப்படி இப்படின்னு சொல்லி. ஒரு இடத்துல தான் இவளை கடத்திட்டு போகிறக்க வந்து அந்த கும்பல் வந்து இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு அராஜகம், எப்படி சொல்கிறது, ஒரு நடக்காத விஷயங்களை ஒருத்தர் ஒரு ஒரு அடித்தா காரே தனியாக ஒரு அடித்த ஒரு கட்டடமே இடிச்சு விடுது, அது மாதிரி ஆயுதங்களை வச்சுட்டு வந்து சண்டை போடுவாங்க. அப்போ இவ சொல்லுவாள், உங்கள் அம்மா தான் இந்த இடத்துக்கு வர சொன்னாங்க, என்னை அனுப்பிவிட்டு வரையும் கூட கொண்டு மாட்டாங்க அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா அவனுக்கு அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஒரு சூழ்நிலையில் வந்து அவள் புரிய வச்சுக்குவா. புரிய வச்சு சரி அம்மா உங்கள் அம்மா தான் அனுப்பிச்சாங்க, அம்மா இமயமலையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா அவள் புரிஞ்சு அவள் சரி சொல்லி அவ கூட போயிடலாதுன்னா அந்த கதைகள் அந்த போகிற இடத்துல என்ன நடக்குது அப்படிங்கிற பூரா மாயாஜால கதைகளாக இருக்குது. எல்லாமே ஃபேமிலியோட குழந்தைகள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு மாயாஜால கதை மாதிரி அந்த படம் இருக்குது. அந்த இமயமலை போகிற இமயமலை போய் மிராய் அப்படிங்கிற ஒரு ஒரு இடத்துல போய் அங்கே ஒரு மந்திரக்கோள் இருக்குது. அந்த இடத்துல போய் ஆனால் வந்து இதில் வர வில்லன் கேரக்டர் மற்ற எல்லாம் பார்த்தீங்கன்னா பூராமே ஆயுதங்கள் வச்சுருக்காங்க. அந்த ஆயுதங்கள்லாம் பார்த்தா ஆயுதத்தை இப்படி இப்படி காமிச்சாலே தீ பிறப்பு ஒரு கட்டடை இடி அது மாதிரி ஒரு மந்திர உண்டமான ஒரு மிராய் படத்தை எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் வந்து இப்போ ஹீரோ ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. ஏற்கனவே வந்து அனுமான் அப்படிங்கிற படத்தில் வந்து ஒரு ரொம்ப நல்லா நடிச்சிருக்காப்புல. இந்த படம் நல்லா நடிச்சிருக்காப்புல. இந்த படம் நல்லா வரும். இப்போ நம்ம வந்து அந்த பழைய இந்த சாமி படங்களெல்லாம் எடுக்கிறத விட்டாங்க, அதை பார்க்குறத விட்டுட்டோம். இப்போ அது இப்போ இந்த நவீன காலத்துக்கு எப்படி எடுத்து பார்க்க முடியும் அப்படிங்கிறவங்க வந்து இந்த புராண புராண கதையெல்லாம் வந்து அழகாக ஒரு படமாக எடுத்த படம் தான் மிராய். இந்த மிராய் படத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த ஹீரோவுக்கு வந்து அம்மாவை நடிச்சது ஸ்ரேயா. அந்த ஸ்ரேயா தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மந்திரவாதி கொண்டு வந்து உலக தலைவருக்காக நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி ஒரு கும்பல் இருக்குது. அந்த கும்பலை தடுத்து நிறுத்தினது ஸ்ரேயல். அதை ஸ்ரேயா இந்த ஹீரோட அம்மா. அதை வச்சு தான் கதை போகுது. இவர் இமயமலைக்கு போய் அந்த மிரா அந்த மிராய்ங்கிறத பார்த்து இந்த இந்த மந்திரவாதி கும்பல் இந்த வந்து இந்த நாட்டை அழிக்க துடிக்கிற இந்த கைவரெல்லாம் அழிக்கிறத வந்து இந்த படம் மிராய் அப்படிங்கிற படம் உண்மையிலே ரொம்ப டாப்பாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா இந்த கிராஃபிக்ஸு இந்த அதனுடைய உள்ள அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டாப்பாக இருக்குது, அருமையாக இருக்குது. இந்த படத்தை கண்டிப்பாக நீ குடும்பத்தோட குழந்தைகள் போய் இந்த படத்தை பார்த்தாங்கன்னா இந்த மிராய் படம் கண்டிப்பாக பிடிக்கும், அந்த குழந்தைகளுக்கு பிடிக்கும். அந்த அளவுக்கு மாயாஜாலங்கள் கலந்த ஒரு படமாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வந்து குழந்தைகளுக்கு போய் இந்த படத்தை வந்து திரையரங்கில் பாருங்கள். மிராய் படம் சூப்பர் நல்லா இருக்குது. நன்றி, வணக்கம்.